நான் இன்னும் உயிரோடு இருக்கிறதே அதுக்கு தான்.
நீங்க அவங்கள என்கிட்ட விட்டுருங்க, சட்டம் அவங்கள தண்டிக்கட்டும்.
பத்திரிகைக்காரங்க முன்னாடியும் டிவிக்காரங்க முன்னாடியும் தலை குனிஞ்சு நிற்க நான் விரும்பல.
வாசுகி, நீங்க யார் முன்னாலையும்.
மேடம், அந்த கடவுள் புண்ணியத்துல தான் அவங்க அந்த பென் கேமராவை அங்கே மறந்து விட்டுட்டு போனாங்க. அந்த ரெண்டு பேரும் கோவாக்கு போய் பன்னெண்டு நாள் ஆயிடுச்சு.
மூணாவதா ஒரு கேடி இருந்தானே, அதான் அந்த இஸ்திரிக்காரன், அவன் எங்க?
அவன் அவன் அன்னைக்கே ஊருக்கு போயிட்டான். அவங்க ரெண்டு பேரும் எப்படியும் கொஞ்ச நாள்ல திரும்பி வந்துடுவாங்க. ஆனா இவன் தான் எப்போ வருவான்னு தெரியல. அவங்கள பழி வாங்க இதுதான் சரியான டைம். நீங்க என் கூடவே இருக்கணும் மேடம். போலீஸ் ஆஃபீஸரா இல்ல, ஒரு சகோதரியா.
வாசுகி, தப்பு செஞ்சவங்களுக்கு தண்டனை கொடுக்க வேண்டியது கோர்ட், நாம இல்ல.
இது கோர்ட்டுக்கு போக வேண்டிய கேஸ் இல்லை மேடம், நான் முடிக்க வேண்டிய கேஸ்.
வாசுகி, நான் என்ன சொல்றேன்னா,
நான் உன்கிட்ட வேண்டிக்கிறது எனக்காக மட்டும் இல்லை, பாதிக்கப்பட்ட அத்தனை பெண்களுக்காகவும் தான். அவங்களால இன்னொரு பொண்ணு பலியாகிறதுக்கு முன்னால நான் அவங்கள பழி வாங்கணும். அதுக்கு நீ தான் துணையா இருக்கணும்.
பெண்ணென்னும் பூவுக்குள்ளே பூகம்பந்தான் வெடிக்குமே, புயலென கிளம்பிடு, புதுமையை படைத்திடு. எத்தனை பெண் மனதின் துயரத்தின் துளிகளால் பூமியும் கரைந்ததோ குருதியில் கணக்கெடு. காக்கும் தாயாரோ பெண்தானே, பாயும் தீயாரோ பெண்தானே. உண்மை உணரடி. நீயே நீரும் நீயே நெருப்பும் நீயே வலிமையே, நீயே நொறுக்குவாயே இனியும் வேண்டாம் கொடுமையே. வானம் எதுவரை மேகம் சென்று அறியுமோ, பாவம் எதுவரை ஞானம் என்று உணருமோ.
பெண்மையே மோதிடுவாய் நீயே, வலிமையை காட்டிடுவாய் நீயே. காட்டு புலிகளின் சடலங்களை எறும்பும் திங்கும் அறிவாயோ? வலிமை என்பது எவருக்குமே மரணம் வரைதான் உணர்வாயோ? சிறுமேகம் இடி தருமே.
பார்வதி மேடம், உங்க புருஷ முகத்தை பார்க்கவே பிடிக்கலன்னு தானே சொன்னீங்க. ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை, இருபத்தஞ்சு வருஷம் ஆச்சு உங்களுக்கு கல்யாணம் நடந்து. இன்னைக்கு இல்லை, அப்பவே உங்க புருஷ முகம் உங்களுக்கு தெரியாது. நீங்களே யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு உங்க புருஷனோட ஃபோன் நம்பர் தெரியும், கார் நம்பர் தெரியும், பேங்க் பேலன்ஸ் தெரியும், ஏடிஎம் பின் நம்பரும் தெரியும். ஆனா உங்க புருஷ உடம்புல எங்க மச்சம் இருக்குன்னு கேட்டா தெரியாது. பெப்பேன்னு முழிப்பீங்க. புருஷனும் பொண்டாட்டியும் ஒருத்தர் மேல ஒருத்தர் சந்தேகப்படுறதுனாலதான் பல பேரோட குடும்ப வாழ்க்கை பாதியிலே முறிஞ்சு போயிடுது. நம்பிக்கைங்கிற நூல் பாலத்திலே பேலன்ஸ் மிஸ் ஆகாம நடக்கிறது தான் தாம்பத்தியம். இதே நான் சொன்னா தத்துவம்னு சொல்லுவீங்க. சரி சரி, டைவோர்ஸ் நோட்டீஸ் நாளைக்கு அனுப்பிடுறேன். மத்தது கோர்ட்ல.
இந்த உலகத்துல எந்த ஒரு விஷயத்திலையும் அவங்கவங்க முடிவு தான் அவங்களுக்கு சுப்ரீம் ஜஸ்டிஸ்.
உங்க முடிவு எதுவா இருந்தாலும் நான் உங்க கூட நிப்பேன். நீங்க தனியாள் இல்ல. Revenge is reflex.
என்ன ஆனாலும் என் புருஷனுக்கும் என் பொண்ணுக்கும் எது தெரியக்கூடாது. நான் உங்களை தான் நம்பிக்கிட்டு இருக்கேன்.
நீங்க என்ன தாராளமா நம்பலாம். அவங்கள அவங்கள என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
மூணு பேரையும் சாகடிக்கணும். எனக்கு வேண்டியது அதுதான்.
இங்க என்ன பண்ணிட்டு இருக்க? இப்படியே சேர்ல உட்காந்து இருந்தா இடுப்பு வலி வராம என்ன செய்யும்?
அது நான் நான் நளதமயந்தி பத்தி ரெஃபரன்ஸ் எடுத்துட்டு இருக்கேன்.
ம், தமயந்தி ரெஃபரன்ஸ் எல்லாம் பாரு. ஆனா பாவப்பட்ட இந்த நளன் சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சுங்கிறத மட்டும் மறந்துடு. பாரு பாரு, இந்த நளன் மூஞ்சியே பாரு. Okay okay, good night. ராத்திரி ஆனா இப்படி தனியா புலம்புறதே பொழப்பா போச்சு.
Hello.
Hello madam, நான் நாளைக்கு கூப்பிடுறேன்.
ஓகே வாசுகி. ஆ சுப்ரியா சொல்லு.
இன்னுமா நீ தூங்கல?
எங்க தூங்குறது? போனை கீழே வைக்க முடியாம போன் வந்துகிட்டே இருக்கேன். ஒரு பொண்ணோட குமுறலை தான் கேட்டுட்டு இருந்தேன். சில கேஸ் எல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணாம நாமளே சால்வ் பண்ணிடலாம்னு நினைக்கிறேன்.
கரெக்டா.
அதுலயும் சில பொண்ணுங்களோட கம்ப்ளைண்ட்ஸை கேக்குறப்போ நம்மளோட பழைய சட்டங்களை தூக்கி எறிஞ்சிட்டு புது சட்டங்களை கொண்டு வரணும்னு தோணுது. வாழ்க்கையில திருந்தவே கூடாதுன்னு நினைக்கிற கிரிமினல்ஸை ஜெயில போடுறதுனால என்ன பலன் கிடைச்சிரும்?
Extreme justice is extreme injustice. அத மறந்துடாத.
சரி சரி, அதை விடு, நீ விஷயத்துக்கு வா. அந்த அட்வொகேட் விஷயம் என்னாச்சு?
ஒருத்தர்ட்ட பேசிருக்கேன். Very intelligent person.
Oh okay okay, நீ அனுப்பு, நான் பேசிக்கிறேன்.
Number S M S பண்றேன். ஓகே.
ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. இன்னைக்கு பத்தாயிரம் அடிச்சிருக்கு, நாளைக்கு கோடி அடிக்கும்.
ஆ.
அந்த ஃபிளாட் உனக்கு அதிர்ஷ்டமான இடம். அந்த இடத்த விட்டு போயிடாத.
இருக்கட்டும் இருக்கட்டும், எல்லாம் என் குலசாமி புண்ணியம் தான்.
ஆ.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. கடவுளே முருகா ஆண்டவா. வாசு ஏக்க நல்லா சந்தோஷமா தானே போயிட்டு இருக்காங்க. ம்.
மாஸ்டர் உங்க பொசிஷன் ஓகே. சாந்திகா நீங்க கொஞ்சம் தள்ளி வாங்க. அண்ணன் நீங்க இந்த பக்கம். முத்து ரெடியா? ஸ்டார்ட் பண்ணிக்க. ஓகே. வணக்கம். ஆண்டுதோறும் தமிழக அரசு வழங்கும் சிறந்த ஆசிரியருக்கான விருதை இந்த ஆண்டு பெற இருப்பவர் ஸ்ரீ தயானந்தன் மாஸ்டர் அவர்கள். இந்த இனிய தருணத்தில் தயானந்தன் மாஸ்டர் அவர்கள் மாணவ சமுதாயத்திற்கு என்ன கூற விரும்புகிறார் என்று தெரிந்து கொள்வோம்.
வணக்கம். நான் ஆசிரியர் மட்டும் இல்ல, ஒரு தந்தையும் கூட. என் பையனுக்கு தினமும் நான் என்ன சொல்வனோ அதைத்தான் நான் இன்னைக்கு உங்ககிட்ட சொல்ல போறேன். பத்து சதவீத அறிவு, தொண்ணூறு சதவீத திமிரு, அதில்ல வாழ்க்கை.
அறிவு தான் ஒருத்தனை நல்ல நிலைக்கு கொண்டு போகும். ஆனா அதே நேரத்துல திமிரு ஒருத்தனுடைய லைஃபையே அழிச்சு நாசமாக்கிடும்.
ஆ, மற்ற மாநிலத்தை ஆளுங்களுக்கு தமிழ்நாட்டில் ஓட்டுரிமை வேண்டுமா வேண்டாமா?
வீட்டுல பெத்தவங்களுக்கு மரியாதை கொடுக்கிற பசங்க தான் வகுப்புல ஆசிரியர்களுக்கு மரியாதை கொடுப்பாங்க.
டாபிக் நல்லா இருக்கு. இது பண்ணா நம்ம டிவிக்கு ரீச் நல்லா இருக்கும்.
ஒரு மாணவன் வெற்றி பெறறதுக்கு ஆசிரியர்கள் எந்த அளவுக்கு காரணமோ
இந்த ப்ரோக்ராம்ல யார் யார் கலந்துக்க போறாங்கன்னு லிஸ்ட் எடுத்து எனக்கு நீங்க மெயில் பண்ணவே இல்லையா?
எங்க வச்சேன்?
அந்த அளவுக்கு
இங்க தானே
ஏ பச்சை,
பெற்றோர்களும் காரணமா இருக்காங்க.
இருந்தது.
எங்க போயிருந்த நீ?
இதைத்தான் பெற்றோர்கள் முக்கியமா புரிஞ்சுக்கணும்.
இல்லண்ணே, எனக்கு ஆஸ்துமா.
ஒரு மாணவனை நல்வழிப்படுத்துறதுங்கிறது
ஊர்ல நாட்டு வைத்தியரா பார்க்க போனேன்.
ஆ
வேலை வேலைக்கு நாலு மாத்திரை
அவனுடைய அப்பா அம்மா
ஏ
சாப்பிட சொன்னாரு.
உதவி இல்லாம.
கட் கட் கட்.
அது.
ஆஹா ஆ, இன்னைக்கு இதுதான் ஸ்பெஷல் நியூஸ்.
லூயிஸ், என்ன பண்றீங்க?
நம்ம பச்சை திரும்பி வந்தாச்சு.
ஐயோ.
உனக்கு என்ன வேணும் சொல்லு? பணம் வேணுமா? நல்ல டாக்டர் வேணுமா? உனக்காக நான் என்ன